பீகாரில் தேர்தல் முடிஞ்சிருக்கு. இப்போ ஒரு ரீல்ஸ் ஒன்று பிரபலமாக ஓடிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ பொண்ணாந்தா 5 மணிக்கு வர்ற பஸ்ஸு 6 மணிக்கு வந்துச்சான், 6 மணிக்கு வந்த பஸ்ஸு 7 மணிக்கு வந்துச்சான், அந்த கதையாவில் இருக்கு அப்படின்னு வரும். இது அடுத்தடுத்து அதே போன்ற ஒரு காமெடியாக போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் இந்த பீகார் தேர்தல் மொத்தத்துக்கு நடந்திருக்கு. அதில் சில விஷயங்களை மட்டும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க, முதல் தேர்தலில் ஹரியானாவிலேருந்து 4 ஸ்பெஷல் ட்ரெயின் வந்திருக்கு. 4 ஸ்பெஷல் ட்ரெயின் தேர்தலுக்கு முதல் நாள் வந்திருக்கு. எதுக்கு வந்துச்சு அப்படின்னா எந்த விளக்கமும் கிடையாது. ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்குறாங்க. ரயில்வே அமைச்சகத்தில் யாரும் இதற்கு பதில் சொல்வதற்கு இல்லை. எதுக்கு அந்த 4 ட்ரெயின் ஹரியானாவிலேருந்து வந்துச்சு? ஹரியானாவில் யார் ஆட்சி? பாஜகவினுடைய ஆட்சி நடக்குது. எதுக்குப்பா ஹரியானாவிலேருந்து பீகாருக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டீங்க? சொல்ல மாட்டோம். அதுதான் பொன்னாத்தா கதை தான். அடுத்த விஷயம் பாருங்க, இது பீகாரில் கிட்டத்தட்ட 65 லட்சம் பேருக்கு மேலே வாக்காளர்களை நீக்கியாச்சு. ஒரு எம்எல்ஏ தொகுதியில் ஒரு 2000லேருந்து 5000 ஓட்டுகள் இல்லைனாலே எதிர்கட்சி ஜெயிச்சிட முடியும். அதுதான் அந்த வெற்றியினுடைய வித்தியாசத்தை குறிக்கிறதா இருக்கு. ஆனால் இந்த 65 லட்சம் பேரை ஒவ்வொரு தொகுதியும் அவங்க செலக்ட் பண்ணி நீக்கியிருந்தா முடிஞ்சதா? அப்போ இது ஒரு வகையான ஒரு திருட்டு. அது மட்டும் இல்லை, தேர்தலை அறிவிக்கிறாங்க மாலையில், காலையில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 76 லட்சம் பேருக்கு அக்கௌண்ட்ல 10,000 ரூபாய் போடப்படுன்ற அறிவிப்பை அறிவிச்சு தேர்தலுக்கு முன்னால் போட்டு முடிச்சிட்டாங்க. எவ்வளவு? தலைக்கு 10,000 ரூபா முழுக்க பெண்களுக்கு. பீகாரை பொறுத்தளவு 10,000 ரூபாய் என்பது ஒரு பெரிய பணம். தமிழ்நாட்டிலே அப்படித்தான் இருக்கு. அங்கே இப்போ 10,000ன்றது பெரிய காசு. அப்போ அந்த மக்களுக்கு என்னன்னா, நீங்கள் முழுக்க ஓட்டை திருடுவது ஒரு முறை, நேரடியாக காசு கொடுத்து வாங்குவது ஒரு முறை. அதில் இந்தியாவிலேயே மிக மிக அதிக ஏலத்துக்கு எடுத்த ஒரே கட்சி இந்த பாரதிய ஜனதா கட்சி தான். அவன் அவன் 1000 கொடுப்பான், 1500 ரூபா கொடுப்பான், 2000 கொடுப்பான். 10,000 ரூபாய்க்கு ஒரு ஓட்டுன்னு கொடுத்து வாங்கினது பாஜக தான். சரிங்களா? அப்புறம் முதல் தேர்தல் நடக்குது, ரெண்டாம் தேர்தல் நடக்குது. இதுக்கு இடையில ஒரு குண்டு வெடிப்பு டெல்லியில நடக்குது. இதுக்கு முன்னால பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால புல்வாமா தாக்குதல் நடந்ததை பார்த்தோம். அதனுடைய பல கேள்விகளுக்கு ஆன்சர் கிடையாது. இதுலயும் பல கேள்விகள் இருக்கு, இதுக்கும் பதில் கிடையாது. இப்போ இந்த விஷயங்களை நீங்கள் அடுத்தடுத்து அடுக்கடுக்காக பார்க்கணும். அது மட்டும் இல்லை, இங்கே நிதிஷ்குமார்னு ஒரு முதல்வர் இருந்தார். தேர்தலுக்கு முன்னால அவரை வேட்பாளராக அறிவிச்சா ஜெயிப்போமோ ஜெயிக்க மாட்டோமோன்ற நிலைமையில அவரை வேட்பாளராக கூட அறிவிக்கல. இத்தனைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 தேர்தல் 7 தேர்தல்களில் தொடர்ந்து முதல்வராக இருந்தவர். 30 வருஷமா அவர் தொடர்ந்து முதல்வராக இருக்கு, 20 வருஷம் நினைக்கிறேன், 20 வருஷம் தொடர்ந்து முதல்வராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆளையே அறிவிச்சா ஆபத்து, ஓட்டு வந்துட்டு மாத்தி விழுந்துரும்னு சொல்லிட்டு சிக்கலானாங்க. இப்ப என்னன்னா, அது மட்டும் இல்லை, அவர்கள் பாஜக காரர் ஒருத்தர் துணை முதல்வராக போட்டிருந்தாங்க. அந்த துணை முதல்வர் ஓட்டு கேட்டு போனால் போராட்டம் பூரா கல்லேரி, தப்பிச்சு உயிர் பொழைச்சா போதுன்னு ஓடி வந்தார். அப்ப இப்படிப்பட்ட சிம்டம்ஸ் இதெல்லாம் நம்ம கூட்டி சேர்த்து பார்த்தோம்னா இவங்களை அங்க எதுவுமே மதிக்கலை, அதுல இருந்து இது வரைக்கும், இதுல இருந்து அது வரைக்கும் எதுவுமே மதிக்கலை அப்படின்னு நமக்கு நல்லா தெரியுது. அப்ப இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய தேர்தல் அறிவிப்பு இங்க தமிழ்நாட்டில் வந்து கத்துவானுங்கல்ல, இலவச அறிவிப்பு, ஃப்ரீ பீஸ், இலவசங்களை கொடுத்து கெடுக்கிறாங்க, என்ன பெரிய திராவிட ஆட்சியில வளர்ச்சி ஆச்சா புச்சான்னு சொல்லிட்டு அங்க போய் பாஜக கூட்டணியுடைய அறிவிப்பு என்ன தெரியுங்களா? 200 யூனிட் இலவச மின்சாரம். நம்ம இங்கே தலைக்கு பெண்களுக்கு 1000 ரூபான்னா அவங்க 2500 ரூபா கொடுக்குறோன்ட்டாங்க. அதே மாதிரி காலையில் இங்கே பள்ளி மாணவர்களுக்கு உணவு, அங்கேயும் பள்ளி மாணவர்களுக்கு உணவு, இலவச ரேஷன் அரிசி, அப்புறம் இந்த மாவட்டந்தோறும் அரசு மருத்துவக் கல்லூரிகளை கட்டுவது, இப்படி ஏகப்பட்ட அறிவிப்பு. என்னாச்சு உங்கள் ஃப்ரீபீஸ் எதிர்ப்பு? அப்போ இது எல்லாம் நீங்கள் தொகுத்து பார்த்தீங்கன்னா எங்கே போச்சு சங்கி மாடல் ஆட்சி? நீ இந்து இந்து இந்தியான்னு பேசுறீல, அதை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியதான ராஜா, இல்லையா? கோயிலை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியதானே? இல்லை முஸ்லீம் வெறுப்பை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியதானே? அப்போ முழுக்க இவர்கள் வந்துட்டு ஒன்று திராவிட அரசியல் கொள்கைகளை காப்பி எடுத்து அங்கே பிரச்சாரம் பண்ணுறாங்க. இதில் உண்மையிலே ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவையும் தோத்திருந்தால் கூட மக்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. அவர்கள் எதிர்கட்சியாக இருந்து இந்த மக்களுக்கு என்ன அதிகபட்சமாக செய்யணுமோ அதை வலுவாக செஞ்சு விட்டுருக்காங்க அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்க வேண்டியது. இன்னொரு விஷயம் பார்ப்போம். இந்த பார்ப்பனிய தத்துவத்தில் சாம பேத தான தர்ம தான தண்டம் சொல்லுவாங்க. அதாவது முதல்ல மிட்டாய் கொடுக்கறது, அப்புறம் பேதம் என்று பிளவுபடுத்துவது, அப்புறம் பொறுக்குகளை அள்ளி கொடுக்கறது, அப்புறம் நான் உனக்கு நல்லவன் நயவஞ்சகமாக பேசுறது, எதுவுமே கேட்கலைன்னா அடிக்கிறது போட்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜன்ஸ்வராஜ் என்ற ஒரு கட்சி இருக்குது. நம்ம அந்த பிரசாந்த் கிஷோர் இருக்காரே, அதாவது உலக துரோணாச்சாரி, அவர் வந்துட்டு பாஜகவுக்கே தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்தவர். அவர் இப்போ என்ன பண்ணியிருக்கிறாருன்னா கேண்டிடேட்ஸ்லாம் நிறுத்தி இந்த எலெக்ஷனில் பங்கெடுத்திருக்கிறார். அவருடைய 4 எம்எல்ஏ கேண்டிடேட்ஸை இது கேண்டிடேட்ஸை தாக்க விடாமல் தகராறு பண்ணி ஓட விட்டாங்க. ஆளுகளை கடத்தி தலைமறைவாக வச்சுட்டாங்க. அவங்க கட்சியினுடைய ஒரு எம்எல்ஏவை படுகொலையே பண்ணிட்டாங்க. யாரு? இந்த பாஜக சங்கிகள். அப்ப எதை வேணா செஞ்சு எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், வழிமுறை பத்தி கவலை இல்லை, நியாய தர்மங்கள் எதை பத்தியும் கவலை இல்லை. அப்ப இப்படிப்பட்ட ஒரு தேர்தல் வெற்றிக்கு ஒரு டம்ளர்ல தண்ணியை ஊற்றி அதில் மேலே வந்துட்டு ஒரு நூல் கயிறை கட்டி தூக்குல தொங்கி இதில் விழுந்து தண்ணிக்குள்ள ஜலசமாதி அடைஞ்சு செத்துடலாம் அப்படின்றது நம்முடைய தாழ்மையான பரிந்துரை. அப்போ இவ்வளவு வெக்கக்கேடான ஒரு அரசியல் சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய இந்த பாஜகவுடைய அரசியலுக்கு எதிராக மிக விரைவில் பீகாரில் ஒரு பெரிய எழுச்சியை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இவ்வளவு ஊழல், இவ்வளவு அட்டூழியம், இவ்வளவு அட்டகாசம் கூட யாருமே பொறுத்துக்கிற மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் காட்டாட்சி நடத்தின பழைய காலம் மாதிரி ஆட்ட முடியாது. இப்போது சமூக ஊடகங்கள் பெருகிவிட்டன. நிறைய எல்லாருமே கம்யூனிகேஷனில் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் தொலைபேசிக்குள்ள செய்திகளை பார்க்குறாங்க. அப்போ உங்களுடைய செய்திகள் அவங்களுக்கு சொல்லக்கூடிய போலித்தனங்களையும் எல்லாத்தையும் தோல் உரிக்குது. எனவே பீகாரில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த மெகா மோசடி, தேர்தலுடைய அனைத்து விதமான மோசடிகளையும் மொத்தமாக சேர்த்து பரிச்சார்த்தமாக பண்ணக்கூடிய ஒரு வேலை தான் பீகாரில் நடந்திருக்கு. இவர்கள் காங்கிரஸை இந்தியா முழுக்க கருவறுக்கணும்னு ஒரு திட்டத்தோடு இருக்கிறாங்க. அதனால காங்கிரஸை மொத்தமாக தோற்கடிக்கிறது, ஆர்ஜேடியை காலி பண்ணுறது, இப்படி எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் இவருடைய அரசியல் யோகியதைன்னு பார்த்தீங்கன்னா திராவிட அரசியலை கொண்டு போய் அங்கே இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்க. அப்ப கட்சியா தோத்து போயிட்டீங்க, அரசியலாகவும் தோத்து போயிட்டீங்க. உங்கள்கிட்ட அப்ப என்ன இருக்கு?
ஒன்றும் கிடையாது. காலி பெருங்காய டப்பா. அந்த டப்பா ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலால் தொடர்ந்து அடி வாங்கி சரிவை சந்திச்சுக்கிட்டு வருது. எதிர்காலத்திலையும் வரக்கூடிய தேர்தல்களில் பாஜகவுக்கு மக்கள் முடிவை கட்டுவாங்க. வட இந்தியாவை நோக்கி திராவிட அரசியல் பயணப்படுது. பெரியார் வட இந்தியா நோக்கி சென்று இருக்கிறார். அண்ணாவின் ஆட்சி வட இந்தியா நோக்கி சென்று இருக்கிறது. கலைஞருடைய அரசியல் செயல்பாடுகள் வட இந்தியா நோக்கி போயிருக்கு. எனவே திராவிட அரசியலுடைய ஏற்றுமதி தான் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். வரும் தேர்தலில் நம்முடைய என்னுடைய நண்பர்கள், ஆதரவாளர்கள், தோழர்கள் எல்லோரும் நாம் திமுக கூட்டணியை தவிர்க்கவே இல்லாமல் ஆதரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ நம்மளும் இந்த தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பது என்கிற கருத்தோடு பயணப்பட்டாலும் திமுகவினுடைய குறைபாடுகள் இருந்தால் நிச்சயமாக மக்கள் பக்கம் நின்று அவற்றை அம்பலப்படுத்துவோம். அவற்றை சரி செய்வதற்கு போராட்டங்களை சுதந்திரமாக மேற்கொள்வோம் என்பதையும் நமது இடது தமிழ் வாசகர்கள் மற்றும் தோழர்கள், நண்பர்கள், உறவுகள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி. பீகார் பற்றிய தொடர் பதிவுகளை பார்ப்பதற்கு இடது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற காணொளிகளை காணலாம். நன்றி.
வீடியோவை நீங்கள் நாலேஜ் வளர்க்க பார்க்கணும்னா லெஃப்ட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. Thank you.